ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல அநேக காரியங்கள்ல நாம் நெருக்கப்பட்டவர்களாக, ஒடுக்கப்படுகிறவர்களாக, புலம்புகிறவர்களாக, என்னுடைய வேதனையை சொல்ல தெரியாதபடிக்கு நாம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் நீங்க எந்த காரியத்தை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கீங்களோ, எந்த காரியத்தை குறித்து அழுது கொண்டிருக்கீங்களோ, அந்த காரியத்திலே ஒரு மகிழ்ச்சியை தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் முப்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என்னை இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடைக்கட்டினீர். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி எனும் கட்டினால் அவர் உங்களை கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். உங்களுடைய புலம்பல்களை தேவன் ஆனந்த களிப்பாய் மாற பண்ண போகிறார். ஆண்டவரே, என் பிள்ளைக்காக நான் ஜெபித்து கொண்டு இருக்கிறேனே, என் பிள்ளை வாழ்க்கையில ஒரு மாற்றமே இல்லையே, ஒரு சின்ன ஒரு மாற்றமாவது வரும்னு சொல்லி நான் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறேன். ஒரு மாற்றம் என் பிள்ளைங்க வாழ்க்கையில இல்லையே. நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கீங்க, ஆனா அந்த வாக்குத்தத்தங்கள் என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில நிறைவேறலையே. அவன் பாவத்தின் சேற்றிலே கிடக்கிறானே. என் கணவனுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோமானால் அவரும் பாவத்துல விழுந்து கிடக்கிறாரே. இந்த நாளில் நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்வார் யாருண்டு என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய ரட்டை களைந்து போட பண்ண போகிறார். மகிழ்ச்சி என்னும் கட்டினால் உன் குடும்பத்தை கட்டப் போகிறார். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை ஆண்டவர் இந்த நாளிலே உங்கள் குடும்பத்துக்கு கொடுக்க போகிறார். அதனாலதான் பார்க்கிறோம், உன் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிறவர். எந்த காரியத்திற்காய் புலம்புகிறாயோ அந்த காரியத்திலே ஒரு மாற்றம் கடந்து வரப்போகிறது. எந்த கடன் பிரச்சனைக்காய் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாயோ அந்த கடன் பிரச்சனைகள் மாற்றப்பட போகிறது. வியாதி உன்னை விட்டு விலகி போக பண்ண போகிறார். இந்த நாளிலே உன்னுடைய வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி அவர் கொடுத்து மகிழ்ச்சி என்னும் கட்டினால் உன்னை கட்டும்படியாக, சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக, மகிழ்ச்சியாய் நீ வாழும்படியான காரியத்தை செய்யும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். என்னென்ன கட்டுகளோடு நீங்க இருக்கீங்களோ அந்த கட்டுகள் இன்றைக்கு அவிழ்க்கப்படுகிறது. உன்னுடைய ரட்டுகளை எல்லாம் அவர் களைந்து போடுகிறார். அழுக்கான வஸ்திரங்கள் இந்த நாளிலே களைந்து போடப்படுகிறது. இந்த நாளிலே நெருக்கம் என்கிற கட்டு உன்னை விட்டு அகன்று போகிறது. இந்த நாளில் ஒரு பெரிய மகிமை உன் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வர போகிறது. உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. உன் புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிறவர் இதோ உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நீ புலம்புகிற காரியத்தை நான் காணவில்லை என்று சொல்லி நினைத்தாயோ, நான் உன்னை காண்கின்ற தேவன். இது நிமித்தம் நீ புலம்பின புலம்பல்களுக்கு பதிலாக மகிழ்ச்சியை நான் உனக்கு கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறேன். அது ஆனந்த களிப்பாய் மாற பண்ணும்படியாய் கடந்து வந்திருக்கிறேன். உன் நெருக்கத்துல ஒரு விசாலத்தை கொடுத்து மகிழ்ச்சின்னு கட்டினால் உன்னை நான் கட்டப்போகிறேன். நீ பயப்படாத. இவ்வளவு நாள் உன் குடும்பம் அழுது புலம்பின காரியத்துக்கு பதிலாக உன் குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்து நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் உன் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க. உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட போகுது. உங்க புலம்பல் ஆனந்த களிப்பா மாறப்போகுது. உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி வேணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கீங்க இல்லையா? சமாதானம் வேணும்னு சொல்லி எதிர்பார்க்கீங்க இல்லையா? எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறவர் இந்த நாளில் உடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. பெரிய காரியங்களை காண போறீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்களை நெருக்கப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்டு நொறுங்கி போய் இருக்கிறாங்களோ ஆண்டவரே, அவர்களை எல்லாம் நீர் ஆற்றி தேற்றி மகிழ்ச்சின்னு கட்டினால் கட்டி அவர்களுடைய பேரை நீர் பெருமைப்படுத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாள்ல தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, அப்பா அவர்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா வித கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால் கட்டவிழ்த்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. அப்பா இந்த நாள்ல தகப்பனே, அப்பா அவர்களை ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா நீ துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு பதிலாக ஆண்டவரே இந்த நாட்களை நன்மையை காணும்படியான வருஷத்தை, மகிழ்ச்சியை காணும்படியான வருஷத்தை நீர் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.